வந்துட்டு எங்கள் மம்மி இங்கே உட்காந்துருக்காங்க. அவங்க முன்னாடி நான் செஞ்ச மாபெரும் பிரம்மாண்டமான ஒரு கேக்கை வந்துட்டு வச்சுருக்கேன். ஐயோ, தீக்குச்சி மட்டும் இருக்குது, தீப்பெட்டி டப்பா உட்காரும் எங்கே போட்டேன்னு தெரியல. எஸ், ஃபைனலி வந்துட்டு கிடச்சிருச்சு.
என்னடா இதெல்லாம் கேக்குன்னு சொல்லிட்டு பழத்தை வெட்ட வைக்கிறீங்க.
உங்களுக்கு தோசை கேக்கு மாதிரி இது ஒரு கேக்கு. நான் பற்ற வச்சா அது புஷ்னு நீங்கள் உடனே ஊற்றிடணும், ஓகேவா? Three two happy birthday to you. என்ன பத்த மாட்டேங்குது. ஹாப்பி பர்த்டே. ஊதுங்க ஊதுங்க. வெட்டுங்க, கமான், நான் பிடிச்சிக்கிறேன். ஆ, எங்கள் மம்மி மருதாணி வச்சிருக்காங்க, வச்சுட்டு கத்தி ரொம்ப என்ன மாதிரியே இருக்கு, அதனால வெட்ட வரல.
பயங்கர ஷார்ப்பாக இருக்கு.
ஓகே, ஸோ வந்துட்டு இதை பார்ட்டிஷன் போட்டுட்டு, ஆ எஸ், எங்கள் மம்மி வந்துட்டு ஒரு சிங்க பெண் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணி ஒரு பீஸை வெளியே எடுத்துட்டாங்க.
Too sharp. This is to my lovable daughter.
கையில் கொடுத்து பாருங்க. எங்கள் மம்மிக்காக நான் செஞ்ச கிஃப்ட்டு நாங்கள் இது வந்துட்டு என்னென்ன பிரச்சனை பின்னாடி நடந்ததுன்னு நான் உங்களுக்கு சேர்த்து போட்டிருக்கேன் இல்லையா, அதையும் நல்லா கேளுங்க.
Thank you.
சாக்லேட்லாம் சத்தியமாக நான் வாங்கல, எங்கள் சித்தி வாங்கினாங்க, அதை சேர்த்து சொல்லி கொடுத்துட்டேன் நான். இதில் வந்துட்டு எங்கள் மம்மிக்காக எக்ஸ்க்ளூசிவாக நான் வந்துட்டு லெட்டர் எழுதியிருக்கேன் கைப்பட. அடுத்து அவளோட பர்த்டே, அதுக்கு என்ன பண்ணுறேன்னு நான் உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக போடுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னால் குனிஞ்சு பேச முடியல. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி எங்கள் சேனலுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye சொல்லுங்கள்.
Bye.